நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் 42 முதல் 49 அடிகள் வரை. தண்ணறும் சுனைநீர் தன்வாய்க்குடத்தால் மஞ்சனமாக முகந்து மலரென குஞ்சியில் துவர்க்குலை செருகி குனிசிலை கடுங்கணை அதனொடும் ஏந்தி கனல்விழி கடுங்குரல் நாய்ப்பின் தொடர யாவரும் வெறுக்கோலுற்ற வெங்கடும் பகலில் திருக்காளத்தி எய்திய சிவர்க்கு வழிபடக் கடவ மறையோன் முன்னம். இதன் பொருள், குளிர்ந்த சுனை நீரை தன்வாய்க்குடத்தால் மஞ்சனமாக முகந்து மலரென தலைமுடியில் துவர்க்குலை செருகி வளைந்த வில்லையும் கொடிய கணைகளையும் அதனோடு ஏந்தி நெருப்பு போன்ற கண்களையும் கடுமையான குரலையும் உடைய நாய் பின் தொடர யாவரும் கண்டு நடுங்கும் வெங்கொடும் பகலில் திருக்காளத்தியில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யும் சிவகோசரியார் முன்பு லிங்க திருமேனிக்கு நீராட்டி வழிபாடு செய்யும் இயல்பினை உடையவர் என்கின்றார்.